தேவதைகள்ன்றது இந்த ஒவ்வொருத்தருக்கும் பிறந்த டேட்டை வச்சு திதி தேவதைகள் அப்படின்னு கணிப்பாங்க. அப்படி நிறைய தேவதைகள் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு திதி தேவதைகள் சொல்லலாம். அதில் வந்து அவங்க வந்து நான் எங்களோட ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக எங்களோட திதி தேவதைகளை தெரிஞ்சு, ஒவ்வொருத்தருக்கு இருக்கிற திதி தேவதைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பூஜை செய்யும்போது, அதுக்கு வந்து பூஜை செய்கிறதால உணவு கிடைக்கும்போது அது எங்களோட ஆசைகளை எந்த ஆசையாக இருந்தாலும் கேட்கும்போது அதை நிறைவேற்றி கொடுக்கும். ஸோ இதால் வந்து ஆசைகள் அதிகரிக்குமே தவிர்த்து ஆசைகள் குறையாது. ஸோ இதால் வந்து மெயின் வந்து தேவதைகள் வந்து தங்களோட உணவுகளை பெற்றுக்கொள்கிறதுக்காக மட்டும்தான் அவங்களோட ஆசையை வந்து எங்களோட ஆசைகளை வந்து நிறைவேற்றி கொடுக்குறதே தவிர்த்து மற்றபடி எந்த காரணமும் இல்லை. ஸோ அதுலேயும் வந்து தேவதைகள் மனுஷங்களை தான் உணவுக்காக எதிர்பார்த்துருக்கே தவிர்த்து இறைவனை அப்போ கூட தேவதைகள் வந்து தேவதைகளும் இறைவனை வந்து நம்பி இருக்கலை. ஸோ வந்து அம்மா சொல்கிறாங்க, தேவதைகளுக்கு வந்து கட்டாயம் பூஜை செய்ய வேணாம்னு சொல்லலை, செய்யலாம். ஆனால் ஆசைகளை அதிகரிக்கிறதுக்காக தான் நாங்கள் அவங்களுக்கு பூஜை செய்கிறோம் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. அதோட இப்போ இதில் வந்து இறைவன் பின்னாடி போகிறோமா தேவதைகள் பின்னாடி போகிறோமான்றது நாம தான் டிசைட் பண்ணணும். ஸோ இறைவன் பின்னாடி போகும்போது அந்த ஆசைகளை வந்து அவர் வந்து ஒன்றை அனுபவித்து அதை வந்து ஆசையை குறைச்சிருவார். ஆனால் தேவதைகள் பின்னாடி போகும்போது ஆசைகள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகும். அதனால தான் இப்போது வந்து உதாரணமாக கோவர்த்தன மலையை வந்து அந்த கிருஷ்ணர் தூக்கின கதை பார்த்துனாங்க. அதாவது வந்து இந்திரன் வந்து மழை கொடுக்குறவர். இந்திரனும் வந்து இறைவனுடைய ஒரு படைப்பு தான், அவரும் ஒரு தேவதை தான். ஸோ அவர் வந்து மழை கொடுக்குறார். அப்போது கிருஷ்ண பகவான் சொல்கிறார், இந்திரனுக்கு பூஜை செய்ய வேண்டாம், அது அவரோட கடமை, மழை கொடுக்குறது அவரோட கடமை, அதனால் கோவர்த்தன மலை உங்களுக்கு பழங்கள் அதுகள் தரதால அதுக்கு பூஜை செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது விருந்தாவனவாசிகள் பூஜை செய்யணும். அப்போ அதை பார்த்துட்டு இந்திரன் கோபம் கொண்டு மழை கொடுக்கல. ஸோ ஒரு இறைவனோட தன்மை இப்படி இருக்காது. ஸோ அதே மாதிரி தான் தேவதைகளும், அதாவது இறைவனோட படைப்பான சிறு தெய்வங்கள் தேவதைகள்லாம் இப்படி தான். அதனால் வந்து நம்ம வந்து எப்போவுமே இறைவன் பின்னாடி போகணும். அதை வச்சு வந்து இறைவன் பின்னாடி போகிறோம்னா இப்போ அவங்க கிருஷ்ணர் சொன்ன மாதிரி பூஜை செஞ்சதால தான் கோவர்த்தன மலையை தூக்கி இறைவன் வந்து இவங்களை மலையிலேருந்து காப்பாற்றினார். இப்போ இறைவன் சொன்னதாக கேட்டதால தான் அவங்கள வந்து இறைவன் காப்பாற்றினார். அதே மாதிரி தான் ஆன்மீகத்துக்கு போகிறதுக்கு ஆசைகளை வந்து நாங்கள் இல்லை இருக்கக்கூடாதுன்னு இல்லை, ஆசைகளை வந்து இறைவனே குறைச்சிருவார் அனுபவித்து. ஸோ அதனால் வந்து ஆன்மீகத்துக்கு போகிறதுக்கு வந்து இந்த தேவதைகளுக்கு பூஜை செஞ்ச இந்த ஆசைகள் வந்து தடையாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து இறைவன் பின்னாடி போக போகிறோமா அல்லது தேவதைகள் பின்னாடி போக போகிறோமா அப்படிங்கிறது நாங்கள் தான் தீர்மானிக்கணும். ஏன்னா இறைவன் மட்டும்தான் வந்து எப்போவுமே எங்களுக்கு அந்த சுயநலம் இல்லாத உண்மையான அன்பை கொடுப்பாரு. இந்த தேவதைகள் வந்து அந்த ஆசைகளை நிறைவேற்றி வந்து தங்களோட உணவுக்கு தான் அதை ஆசையை நிறைவேற்றணுமே தவிர்த்து அதில் ஒரு சுயநலம் இருக்குது. ஓம் நம சிவாய.